Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
பிரபுதேவாவுக்கும் தமன்னாவுக்கும் இடையே திடீர் நெருக்கம் ஏற்பட்டிருக்கதாகவும் ரெண்டு பேரும் ஜோடியா சுத்துறதாகவும் பட உலகுல பரபரப்பான தகவல் பரவி வந்துட்டு இருக்கு. தமன்னா தமிழ் தெலுங்குல முன்னணி கதாநாயகியா இருக்காங்க. இதே நேரத்துல பிரபுதேவா தமிழ் மற்றும் ஹிந்தி படங்களை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் தமிழ் ஹிந்தில தயாரான தேவி படத்துல ஜோடியா நடிச்சாங்க. இதுல பிரபுதேவாவோட நடனம் தன்னை மிகவும் கவர்ந்ததா தமன்னா பேசிட்டு இருந்தாங்க. தமன்னாவும் திறமையா நடனம் ஆடுறாங்கன்னு பிரபுதேவா புகழ்ந்துட்டு இருந்தாரு. இந்த படத்தை விளம்பரப்படுத்துற நிகழ்ச்சிகள்ல ரெண்டு பேரும் ஜோடியா கலந்துகிட்டாங்க. தமன்னா இதுக்கு முன்னாடி தான் நடித்த படங்களோட விளம்பரப்படுத்தும் நிகழ்ச்சிக்கு வர்றதே கிடையாது அப்படின்ற குற்றச்சாட்டுக்கு ஆளானவங்க. ஆனா இவர் மீது இருக்காங்க, அவங்க மீது சினிமா சங்கங்கள்ல புகார்களும் அளிக்கப்பட்டிருக்கு. ஆனா தேவி பட நிகழ்ச்சிக்கு மட்டும் தவறாம கலந்துக்கிட்டாங்க. பிரபுதேவாவுக்கும் தமன்னாவுக்கும் படப்பிடிப்பின் போது நெருக்கம் ஏற்பட்டிருக்கதாகவும் அதனால்தான் ரெண்டு பேரும் பட விழாக்கள்ல ஜோடியா சுத்துறாங்கன்னு பட உலகினர் மத்தியில பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கன்னு தெலுங்கு டைரக்டர் ஒருவர் உறுதிப்படுத்தி இருக்கதா தகவல் வெளியாகி இருக்கு. பிரபுதேவா ஏற்கனவே நயன்தாராவை காதலிச்சு தோல்வியடைந்தவர். இருவரும் திருமணம் வரை நெருங்கினாங்க. இதுக்காக நயன்தாரா மதம் மாறக்கூட செஞ்சாங்க. பிரபுதேவாவோட முதல் மனைவியை விவாகரத்து செய்தார். ஆனால் கடைசி நேரத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் பிரிந்து விட்டாங்க. பிரபுதேவாவுக்கு இப்போது 43 வயசாகுது. இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளும்படி குடும்பத்தினரும் நண்பர்களும் அவரை வற்புறுத்திட்டு இருக்காங்க. தமன்னாவையும் இதுவரை எந்த நடிகர் கூடயும் இணைத்து கிசுகிசுக்கள் வரல. பிரபுதேவா கிட்ட அவர் மனதை பறிகொடுத்து இருப்பதா சொல்லப்படுது. இவங்களோட ரகசிய காதல் விவகாரம் சீக்கிரமா வெளிச்சத்துக்கு வரும்னு பேசப்பட்டுட்டு இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.